இதயத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய அந்த உண்மையான துயரம், உண்மையான ஆசை வெளிப்பட்டு பிரார்த்தனையாக மாறி உண்மையோடு கேட்கும் பொழுது இறைவனுடனிருந்து உதவி உன்னுடைய கரங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது இறைவன் முன் மனதை திறந்து நான் உன் பிள்ளை அப்பா என்று கேட்டால் அந்த வேண்டுதல் ஒரு பொழுதும் வீண் போகாது. பிள்ளை தாயிடம் அழுதபடி கேட்கும் போ மாதிரி நாம் இறைவனிடம் அன்போடு குழந்தை மனதோடு கேட்கும் பொழுது அந்த வேண்டுதல் உதவி ஒரு பொழுதும் மறுக்கப்படாது. தனக்காக மட்டுமல்லாமல் பிறருக்காகவும் பிரார்த்தனை செய்தால் அந்த அருள் பல மடங்கு நன்மையை உனக்கு திரும்பி கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய உள்ளத்தில் இருந்த குறையும் உன்னுடைய இல்லத்தில் இருந்த குறையும் அறவே நீங்கி என்னுடைய உதவி உனக்கு இப்பொழுது பெரும் பாக்கியமாக கிடைக்கப்பெற்று உன் குறைகளை எல்லாம் நீ தீர்த்து கொள்வாய். நோய் நீங்க, மன அமைதி கிடைக்க, வலிமை பெற இறைவன் இப்பொழுது நான் என் கரத்தை உன் முன் நீட்டிக்கொண்டிருக்கின்றேன். பொருளாதாரத்தில் உதவியும் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். சண்டைகளின் காரணமாக உறவுகளில் அமைதி இழந்த நிலை இருந்தது. புரிதலில் பிழைகள் இருந்ததால் உன்னுடைய இல்லத்தில் அமைதி காற்று வீசாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் அமைதி என்னும் காற்று நான் கொடுக்க போகின்ற இந்த உதவியின் மூலமாக வீசும். வாழ்க்கையில் முன்னேற்றம் என்றால் என்ன என்று தெரியாமலேயே இருப்பது போல உன் வாழ்க்கை எந்த ஒரு நகர்வும் அடையாதது போல நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். வரும் காலம் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் காலமாக மாறும். இறைவனுடைய அருள் உன்னுடைய உள்ளம் வெளிச்சத்தை பெற இப்பொழுது தயாராகி விட்டது. ஆனந்தம் பெருக்கெடுக்கும். இனி இறைவனிடமிருந்து உதவி எப்படி உனக்கு வந்து சேரும்? சில சமயம் தேவையான உதவி மனிதர்களின் மூலமாக, உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மூலமாக உன்னிடம் வந்து சேரும். சூழ்நிலையின் மூலமாக சேரும். திடீரென சூழ்நிலையே உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். இறைவன் உன் மனதில் ஒரு சிந்தனையை நிச்சயம் தூண்டுவான். அது உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும். உன்னுடைய உள்ளுணர்வு மூலம் உனக்கு கிடைக்கக்கூடிய உதவி அது. அதிர்ஷ்டம் தரும் தருணங்கள் கூடிய யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வரக்கூடிய அந்த வாய்ப்புகளின் வாயிலாக அந்த உதவிகள் வந்து சேரும். நேரம் தாமதமானாலும் தவறாது வரும் என்பதுதான் உண்மை. தாமதிக்கலாமானால் தவறவிட மாட்டேன். நீ முழு நம்பிக்கையோடு காத்திருக்கும் அந்த தருணம் உனக்கு மிகவும் தேவைப்படுகின்ற தருணம். இப்பொழுது அந்த கடைசி நொடியிலும் கிடைக்கக்கூடிய அந்த உதவி தெய்வத்தின் பெருமையாக, இந்த குருவின் சாட்சியாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. பறவை தன் குஞ்சுக்கு உணவு தேடி செல்லும்.
பறவை எப்பொழுதும் தாமதிக்கலாம், ஆனால் பசியோடு தன் குழந்தைகளை வைப்பது இல்லை. இறைவன் உன்னை பசியோடு கஷ்டத்தோடு வைக்க மாட்டான் என்பதை தெரிந்து கொள். நோயாளி உடனே நிவாரணம் வேண்டும் என்று நினைக்கின்றான். மருத்துவன் அருகிலிருந்து தக்க காலத்தில் செய்யக்கூடிய அந்த மருத்துவ உதவி இறைவன் தரும் உதவி சரியான நேரத்தில் செயல்படும் என்பதற்கான எடுத்துக்காட்டுதான். காத்திருந்ததற்கான பொறுமை அந்த விவசாயி விளைச்சலை பெறுகின்றான். இப்பொழுது அதுபோலதான் நீயும் உன் காத்திருப்புக்கான அத்தனை நன்மைகளையும் பலன்களாக என்னுடைய உதவிகளின் மூலமாக பெறப்போகின்றாய். வாழ்நாள் முழுக்க நீ நன்றியை பாபாவிற்கு செலுத்தக்கூடிய வகையில் உன்னுடைய நிலைமை மாறும். நீ கேட்ட உதவி எல்லாம் என் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. அதை பெற்று மகிழ்வாய். நல்லது நடக்கும்.